அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. நம் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹுவை புகழ்ந்து dhikr செய்ய வேண்டும், அல்லாஹுவை நினைவு கூற வேண்டும் என்று நமக்கு மிகவும் ஆசை இருக்கும். அதன்படி நடக்க வேண்டும் என்கின்ற எண்ணமும் இருக்கும். ஆனால் நம்முடைய அன்றாட வேலை பளுக்கள் காரணமாக நம்முடைய ஃபர்லான விடயங்களை மட்டும் நாங்கள் செய்து விடுகின்றோம். ஆனால் அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய திக்ர்களை நாங்கள் தவற விட்டு விடுகின்றோம். ஆனால் இப்பொழுது நாங்கள் பார்க்கக்கூடிய dhikr நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுத்தரக்கூடிய மிகவும் மகத்துவமான திக்ர்களில் இதுவும் ஒன்று. இந்த திக்ரை ஓதுவதற்கு நமக்கு இரண்டு அல்லது மூன்று நிமிடங்கள் போதுமானதாக இருக்கும். இந்த ஒரே ஒரு திக்ரை நாங்கள் ஓதிவிட்டால் ஒரு நாள் முழுக்க நாங்கள் எவ்வளவு dhikr ஓதுவோமோ அந்த அளவு திக்ரை ஓதிய நன்மையை இந்த ஒரே ஒரு dhikr நமக்கு பெற்றுத்தரும். அத்தனை மகத்துவமான திக்ரை பார்க்க போகின்றோம். ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மனைவியர்களில் ஒருவரான அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் dhikr செய்கின்ற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்கின்றார்கள், அபு உமாமா, நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்டபோது அதற்கு அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் கூறினார்கள், யா ரசூலல்லாஹ், நான் அல்லாஹுவை நினைத்து dhikr செய்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறினார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், நான் உங்களுக்காக ஒரு திக்ரை கற்றுத்தருகின்றேன். அந்த ஒரே ஒரு திக்ரை நீங்கள் ஓதிவிட்டால் நீங்கள் முழு நாளும் ஓதிய திக்ரின் நன்மையை இந்த ஒரே ஒரு dhikr உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துவிடும் என்று கூறி இந்த திக்ரை கற்றுக் கொடுக்கின்றார்கள். இந்த திக்ரை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பொருள் உணர்ந்து நம்முடைய உதட்டை அசைத்து மனதால் ஓத வேண்டும். அந்த பெருமதியான திக்ரானது சுபஹானல்லாஹி அதத மா ஹலக சுபஹானல்லாஹி மில் மா ஹலக சுபஹானல்லாஹி அதத மா ஃபில் அருளி சுபஹானல்லாஹி மில் மா ஃபில் அருளி வஸ்ஸமாஇ சுபஹானல்லாஹி அதத மா அஹ்ஸ கிதாபுஹு சுபஹானல்லாஹி அதத குல்லி ஷைஇன் சுபஹானல்லாஹி மில் குல்லி ஷைஇன். இந்த திக்ரினுடைய தமிழ் மொழி அர்த்தமானது, அல்லாஹ் படைத்தவற்றின் எண்ணிக்கையின் அளவிற்கு அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று புகழ்கின்றேன். அவனின் படைப்புகள் நிரம்ப அவனை பரிசுத்தமானவன் என்று புகழ்கின்றேன். வானத்திலும் பூமியிலும் இருக்கும் எண்ணிக்கையின் அளவிற்கு அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று புகழ்கின்றேன். வானம் பூமியின் எண்ணிக்கையின் நிரம்ப பரிசுத்தமானவன் என்று புகழ்கின்றேன். அல்லாஹ்வின் வேதத்தில் இருக்கக்கூடிய எண்ணிக்கையின் அளவிற்கு அவன் பரிசுத்தமானவன் என்று புகழ்கின்றேன்.
அல்லாஹ்வின் வேதத்தின் எண்ணிக்கையில் நிரம்ப பரிசுத்தமானவன் என்று அவனை புகழ்கின்றேன். ஒவ்வொரு பொருளினுடைய கணத்தினுடைய அளவிற்கும் பரிசுத்தமானவன் என்று அல்லாஹுவை புகழ்கின்றேன். அந்த கணத்தை விடவும் அதிகமான அளவு பரிசுத்தமானவன் என்று அல்லாஹுவை புகழ்கின்றேன். சுபஹானல்லாஹ். இந்த பெருமதியான திக்ரை நாங்கள் ஓதிவிட்டால் நாங்கள் முழு நாளும் dhikr செய்த நன்மையை இந்த dhikr கொண்டு வந்து சேர்க்கும்.